வணக்கம். வாழ்க்கை ரொம்ப சிக்கலானது. எப்படி வாழ்றது அப்படின்னு யாரும் கரெக்டாக சொல்லிக் கொடுக்க முடியாது. இப்படித்தான் வாழணும்னு யாரும் கட்டளை போட முடியாது. சைக்கிள் ஓட்டுற மாதிரி தான் அது. நாமளே ஒரு சைக்கிளை எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச விதத்தில் அதை ஓட்ட கற்றுக்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம். எவ்வளோ பேர் சைக்கிள் ஓட்டுறாங்க, விதவிதமாக டிசைன் டிசைனாக ஓட்டுறாங்க. அதை எடுத்தும்போது நம்மளும் அதே மாதிரிலாம் ஓட்ட முடியாது. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை செய்வோம். அது பிற்பாடு அதுக்கேற்ற மாதிரி விளைவுகள் கிடைக்கும். ஆனால் அப்படி வாழ்க்கையை அப்படி விட்டுற முடியாது இல்லையா? ஏதாவது தப்பு செஞ்சிட்டோம்னா திருப்பியும் அதுலேருந்து ரெக்கவர் ஆகி மீண்டு வர்றது அவ்வளோ எளிது கிடையாது. நம்ம நிறைய பேர் அதான் அறியாமல் தெரியாமல் ஏதோ அவசரத்தில் ஒரு அல்ப ஆசையில் எதையாவது தப்பை செஞ்சுக்கிட்டு பிற்பாடு வாழ்க்கை ஃபுல்லாக மறந்துக்கிட்டு இருப்போம். இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் பலவிதமான கல்வி முறைகள், வாசிப்பு, புத்தகம் இதெல்லாம் இருக்குது. நம்ம எவ்வளோ பேர் அதை படிக்கிறோம், அதுலேருந்து என்ன கற்றுக்கிறோங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். உண்மையிலேயே சொல்லப்போனால் திரைப்படங்கள், புத்தகங்கள் எல்லாத்துலேருந்தும் நம்ம எதையாவது கற்றுக்க முடியும். ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவார், வாழ்க்கைங்கிறது ஒவ்வொரு கணமும் கற்றுக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஒவ்வொரு கணமும் கற்றுக்கிட்டு இருக்கிறவனுக்கு வந்து வாழ்க்கை எப்பவுமே போர் அடிக்காது, சுவாரஸ்யமாக இருக்கும். அதுக்காக அதில் சிக்கல் இருக்கும் இருக்காது, பிரச்சனை இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அதுகளும் இருக்கும். அதையெல்லாம் எதிர்கொண்டு வாழ கற்றுக்கிறது தான் வாழ்க்கை. அதுக்கு உதவுற ஒரு வழிமுறை தான் இலக்கியம். இலக்கியம்ங்கிறது வாழ்க்கையோட ஒரு சின்ன துளி. ஒரு துளி கடல் நீரை எடுத்து டேஸ்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அந்த கடல் நீரை பற்றி இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு இலக்கியம்ங்கிறது வாழ்க்கையோட ஒரு சின்ன துளியை நம்மளுக்கு சுவைக்க தருது. இதில் பிரச்சனை என்னன்னா, இலக்கியத்தை காட்டிலும் இலக்கியவாதிகள் தங்களை வந்து பெருசாக முன் வச்சுக்கிறாங்க. அது ஒரு நூல் எழுதிட்டா உடனே தாங்க பெரிய ஆள் நினச்சிக்கிறாங்க. நாங்கள் பெரிய ஆள் நினைக்கிறதுக்காக இன்னும் பெரிய பெரிய நூல்கள், சிக்கல் சிக்கலான நூல்கள்லாம் எழுதுறாங்க. எல்லாத்தையும் குழப்பி விடுறாங்க. கேட்டால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியறதில்ல, ஒன்றும் புரியறதில்ல அப்படிங்கிறாங்க. உண்மையில வாழ்க்கையோட நுட்ப ரகசியம், சாரி எப்படி சொல்றேன்னா, வாழ்க்கையோட ரகசியங்கிறது அது நுட்பத்துல தான் இருக்கு, பிரம்மாண்டத்துல கிடையாது. இப்போ சினிமா எடுக்கிறோன்னா சினிமாவில் கதையே இல்லைன்னா உடனே பெரிய ஹீரோவை போட்டு பயங்கரமான பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக ஒரு படம் எடுத்தால் ஓடிரும்னு நினைக்கிற மாதிரி தான் இப்போ நிறைய இலக்கிய படைப்புகள் படைக்கப்படுகின்றன. 500 பக்கம் 1000 பக்கம்லாம் சாதாரணமாக எழுதுறாங்க. அதெல்லாம் அவங்களோட திறமையை காமிக்குது. அவங்களோட மொழி, அவங்களோட அறிவு, அவங்களுக்கு இருக்கிற வரலாறு, தத்துவம், இதை எல்லாத்தையும் அதில் எழுதிடுறாங்க. படிக்கிறதுக்கு யாருக்கு நேரம் இருக்குது?
அதெல்லாம் படித்து எல்லாமே நுட்பமாக புரிஞ்சுக்கிறோமா? ஒரு 50 பக்கம் இருக்கிற புக்கையே ஒழுங்காக நம்மளால் படிச்சிக்க முடியறதில்ல, அதையே புரிஞ்சிக்க முடியறது கிடையாது. அப்போ அந்த 1000 பக்கம் எழுதுகிற புக்குகளை என்ன அதனால் பயன் இருக்குது? இந்த கேள்வியை நம்ம எல்லாருமே கேட்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமாவோ ஒரு புஸ்தகமோ ஒரு மனிதரோ பிரபலமாக இருக்காரு, அவங்க மற்றவங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குங்கிறக்காக நம்மளுக்கும் பிடிச்சானுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்மளுக்கு என்ன அவசியமோ அதை நம்ம கண்டுபிடிச்சி அதிலிருந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம தான் கற்றுக்கணும். ஒரே சினிமாவை பார்த்து ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு மாதிரி புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இலக்கியம்னு எடுத்துக்கிட்டால் கூட நம்ம நிறைய புக்கு படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப கம்மியான புஸ்தகங்களையே நல்லா நுட்பமாக ஆழமாக அதை கவனித்து சிந்திச்சோம்னாலே நம்மளுக்கு வாழ்க்கையை பற்றின நிறைய புரிதல்கள் கிடைக்கும். அது வந்து அதில் ஒரு பிதாமகர்னு சொல்லலாம் என்னை பொறுத்த வரைக்கும் அசோகமித்திரனை. அவர் அளவுக்கு எழுதி குவிச்சவர் யாரும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஜெயமோகன் நிறைய எழுதலாம், பட் எனக்கு அவரோட எழுத்துக்கள் பெரித உடன்பாடு கிடையாது. அதற்கு மாறாக அசோகமித்திரன் வந்து ரொம்ப சுருக்கமாக, ரொம்ப நுட்பமாக, ரொம்ப ஷார்ப்பாக, கச்சிதமாக எழுதுவார். ஒரு ஒரு சர்ஜனோட அறுவை சிகிச்சை என்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்யணும்னா அதில் வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்க முடியாது. அழகாக இருக்குங்கிறக்க தையல்லாம் அழகாக போட முடியாது. உங்களுக்கு சும்மா பிடிச்சதேங்கிறதுக்காக பிடிச்ச இடத்துல வெட்ட முடியாது. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 நுட்பம் இருக்குது, அதை தெரியணும். அதே சமயம் அதை எப்படி சரியாக பயன்படுத்துங்கிற திறமையும் இருக்கணும். அது மிக சரியாக வந்தது வந்து அசோகமித்திரன். நான் சுந்தரராமசாமியை பற்றி எழுதியிருக்கேன். சுந்தரராமசாமி வந்து 3 நாவல்கள் தான் எழுதியிருக்காரு. அந்த 3ஐயும் நல்லா சிந்திச்சு செதுக்கி செம்மைப்படுத்தி எழுதியிருக்காரு. அசோகமித்திரன் அப்படி இல்லை, நிறைய எழுதியிருக்காரு. ஏகப்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்காரு, நிறைய நாவல்கள் எழுதியிருக்காரு. எல்லாமே கச்சிதமாக இருக்கும். எதுலேயுமே அதிகப்படியான வார்த்தைகள், தேவையில்லாத சம்பவங்கள், மனிதர்கள் எதுவுமே இருக்காது. அதை தான் அவரோட அழகு. அவருடைய நாவல்களில் உச்சம்னு நான் கருதுறது தண்ணீர், அப்புறம் மானசரோவர், நிழல், இன்னொரு தலைப்புக்கு இருக்குது, அது ஞாபகம் வரல இப்போ, கரைந்த நிழல்கள், கரெக்ட். ஓகே, இதில் வந்து ஒவ்வொன்றும் ஒரு விதத்துல ஒரு அற்புதம் அதெல்லாமே. அதில் தண்ணீர் வந்து ஒரு நவீன இலக்கியத்தோட ஒரு ஒரு அருமையான வடிவம் இது. நான் நிறைய படித்தது கிடையாது. உலக இலக்கியங்களில் எனக்கு ரொம்ப பிடித்த இரண்டு நூட்கள் வந்து பிரான்ஸ் காஃப்காவோட உருமாற்றமும் அப்புறம் ஃபேர் லாகர் குவிஸ்டோட அன்பு வழி அல்லது பாரபாஸ். இது ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடித்த நாவல்கள். அதுக்கு இணையாக நான் தண்ணீரை முன்வைப்பேன். அவ்வளோ ஒரு கச்சிதமான நாவல் இது. தண்ணீருங்கிறத நீங்கள் ஒரு படிவமாக உருவகமாக எடுத்துக்கலாம். தண்ணீர்னா என்ன? உணர்ச்சிகளை தான் நம்ம தண்ணீர்னு பொதுவாக சொல்கிறோம். கண்ணீர், தண்ணீர் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தமானது தான். அன்பு, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கலாம் நம்ம. அப்போது தமிழுக்கு தெரியும் தண்ணி கஷ்டத்தை பற்றி. அந்த தண்ணி கஷ்டத்தை மையமாக வச்சு அது சென்னையில் ஒரு நடுத்தர கீழ் நடுத்தர வர்க்கத்து மக்கள், கீழ் நடுத்தர வர்க்கம் சொல்ல முடியாது, நடுத்தர வர்க்கம் தான் அது. அதில் குறிப்பாக இரண்டு இளம் பெண்கள் எப்படி வாழ்க்கையை எதிர்கொள்கிறாங்கங்கிறது தான் இந்த நாவலில் முன் வச்சிருக்கிறது. நான் இதை 2 அல்லது 3 தடவை தான் வாசிச்சிருக்கேன். ஒவ்வொரு தடவை வாசிக்கும் போதும் ஏன்டா வாசித்தோம்னு தோணும். அவ்வளோ துக்கத்தை ஒரு ஏற்படுத்தும், அவ்வளோ வலி, என்ன மனுஷங்கன்னு ஒரு எரிச்சல் வரும். அதே சமயம் நம்ம மேலேயும் ஒரு கோபம் வரும். நம்ம கையால் ஆகாதத்தனம், நம்ம இயலாமையும் தெரிய வரும். நம்மளை சுற்றியும் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனா இது. நம்மளும் அதே மாதிரி தண்ணிக்கு கஷ்டப்பட்டிருப்போம், அன்புக்காக ஏங்கியிருப்போம். நம்மளை சுற்றியும் எவ்வளோ பேர் தண்ணிக்கு கஷ்டப்படுறாங்க, அன்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. நம்மளால உடனே கொடுக்க முடியுதா? நம்ம கொடுத்தா அதை அவங்களால ஏற்றுக்க முடியுமா? அவ்வளோ எளிது கிடையாது இது. அதுவும் இந்தியா மாதிரி ஒரு சமூகம், ஒரு பழமையில ஊறி போன சமூகம், அதிலிருந்து வெளியில வர்றதுக்கான துணிவு இல்லாத மனிதர்கள், அந்த துணிவு இருக்கிற மனிதர்களையும் வெளியில வர விடாம பிடிச்சி இழுக்கிற ஒரு பழமையான கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு சமூகம். மனுஷன் வந்து சந்தோஷமா நிம்மதியா இருந்தாலே மற்றவங்களுக்கு பொறாமை வந்துடும். அந்த மாதிரியான ஒரு சமூகம் தான் இந்திய சமூகம். அந்த சமூகத்துல முன்னே சொன்ன மாதிரி இரண்டு இளம்பெண்கள் எப்படி எதிர்கொள்றாங்க வாழ்க்கைய, அந்த அந்த கையறு நிலையிலையும் ரொம்ப சிக்கலான நிலைமையிலும் எது அவங்கள வாழ வைக்குது, என்ன நம்பிக்கையில வாழ்றாங்க? நான் திருப்பி சொல்ற மாதிரி பயமா இருக்கு இந்த நாவலை படிச்சோம்னா. ஏன்னா யாருக்கு வேணாலும் இந்த நிலைமை வரலாம். ஏதோ நம்ம இப்போ வசதியா இருக்கு, நீங்க இப்போ நான் ஒரு வசதியான இடத்துல உட்காந்து இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க ஒரு கம்ஃபர்டான இடத்துல உட்காந்து இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டுமே இல்லாம போச்சுன்னா எப்படி இருக்கும்? இப்போ நானும் தண்ணீரை பத்தி பேசிட்டு இருக்க மாட்டேன், நீங்களும் தண்ணீரை பத்தி கேள்விப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்க, ரெண்டு பேர் தண்ணி கலைஞ்சிக்கிட்டு இருப்போம். அதுதான் நம்ம இப்போ அலையாம இருக்கோம் அப்படின்னா அது ஒரு கொடுப்பினை. அந்த கொடுப்பினைக்கு நம்மளை தகுதிப்படுத்திக்கணும். நம்ம நம்மக்கிட்ட என்ன எதுவுமே திறமை இல்லாமல் இருக்கலாம், பசியில் இருக்கலாம், துக்கத்தில் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதே ஒரு பெரிய ஒரு கொடை தான், ஒரு கருணை தான். அது கடவுளோட கருணைன்னு சொல்லலாம், வாழ்க்கையோட கருணையா, இல்லை சக மனிதர்களின் கருணை, எப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனால் ஏதோ ஒன்று நம்மளை கடந்து நம்ம இந்த கணம் உயிர் வாழணும்னு விரும்புது. எப்படியோ பல்ல கடிச்சிட்டு சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு சமாளித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை இன்னும் எப்படி நல்லா வாழலாம், இன்னும் சிறப்பாக வாழலாம்னு கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். அதுதான் மனிதர்கள் செய்யக்கூடிய செயல். நாயும் வாழுது, மனுஷனும் வாழ்றான். ஆனால் சுயமரியாதை, தன்மதிப்பு இதெல்லாம் மனுஷனுக்கு மட்டும்தான் உண்டு. அதையும் நம்ம தூக்கி போட்டுட்டு என்னத்தை வாழ முடியும்? அப்படி வாழ்கிற வாழ்க்கையில் என்ன பயன் இருக்கும்? அதுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? இது நிறைய கேட்கலாம். இதில் இன்னும் நிறைய கேள்விகள் எழுப்பக்கூடிய நாவல், ரொம்ப சின்ன நாவல். அது படிக்க படிக்க தீரவே தீராத நாவல் இது. ஏன்னா இது வந்து கதை கிடையாது, வாழ்க்கை. இதை எழுதினது ஒரு மனுஷன் கிடையாது, அது ஒரு உண்மையிலேயே ஒரு அமானுஷ்யர்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு அசோகமித்திரன் எப்படி சொல்றது, ஒரு தமிழ் இலக்கியத்தோட பிதாமகர்னு கண்டிப்பாக நான் அவர் தான் சொல்லுவேன். திருப்பியும் நான் சொல்றது, சுந்தர ராமசாமிக்கு எவ்வளோ மதிப்பு நான் கொடுக்குறேனோ அதுக்கிணையான மதிப்பு நான் அசோகமித்திரனுக்கும் கொடுக்குறேன். சுந்தர ராமசாமி ஒரு சிந்தனையாளர், அசோகமித்திரன் வந்து ஒரு இலக்கியவாதி. தான் இலக்கியவாதிங்கிறத அவர் ஒவ்வொரு படைப்பிலையும் நிரூபிக்க முயன்றுகிட்டே இருக்கிறாரு. அது ரொம்ப கச்சிதமாக வெளிப்பட்ட ஒரு நாவல் தான் தண்ணீர்.